இன்றைக்கு நம்முடைய நிதிநிலை அறிக்கையை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் மிக அழகாக ஒரு 7 வகையான திட்டத்தோடு, அது சமூக நீதி சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அதே போன்று கடைகோடி தமிழனும் வாழ வேண்டும், உயர்ந்து நிற்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய திட்டமாக இருந்தாலும் சரி, உலகத்தை வெல்லக்கூடிய இளைய தமிழகம் என்கின்ற வகையில் அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, மகளிரை மேம்படுத்துவதாக இருந்தாலும், பசுமை பாதையை உருவாக்குவதாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து 7 வகையான திட்டங்களை இன்றைக்கு கொண்டு வந்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். 67, 68 பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்த பொழுது நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்துவிட்டு பேசும்போது சொன்னாராம், நாங்கள் தாக்கல் செய்திருக்கின்ற அந்த நிதிநிலை என்பது ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய நலனை காக்கக்கூடிய நிதிநிலை மட்டுமல்ல, நம்மளை நம்பி வாக்களித்த மக்களுடைய லட்சியத்திற்கான நிதிநிலை அறிக்கையை நான் தாக்கல் செய்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது, இன்றைக்கு அதே வழியில்தான் நமக்கு வாக்களிக்காட்டியும் சரி அவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையை கொண்டு வந்திருக்கிறார் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக இது மாநகராட்சி பகுதி, ஆனால் இதை சுற்றி பல கிராம பகுதிகள் இருக்கும். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நிதிநிலை அறிக்கையில் சொல்லக்கூடிய அந்த திட்டத்தில் ஒரு திட்டம் கலைஞர் கனவு இல்லம் என்கின்ற திட்டம். எங்கெங்கெல்லாம் குடிசை வீடுகள் இருக்கின்றதோ, ஏறத்தாழ நம்முடைய தமிழ்நாட்டில் 8 லட்சம் குடிசை வீடுகள் இருக்கின்றது, அதையெல்லாம் நாங்கள் கான்கிரீட் வீடுகளாக நாங்கள் மாற்றி தருவோம் என்று சொல்லி இன்றைக்கு ஏறத்தாழ 3500 கோடி ரூபாய் இன்றைக்கு அதுக்கு ஒதுக்கீடு செய்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய தாயுள்ளம் கொண்ட நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எல்லாரும், நீ எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நீ எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த சாதியாக இருந்தாலும் சரி, உனக்கு குடிசை வீடு இருக்கா, நான் உனக்கு வீடு கட்டித்தரேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர். குடிசை வீடு இருக்குங்க, எனக்கு இடமே இல்லையங்க, எனக்கு எப்படிங்க கொடுப்பீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். கவலைப்படாதீங்க, அதற்கு தான் விலையில்லா வீட்டு மனையை வழங்கி அதற்காக தனியாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வீடு கட்டுவதற்கு நிதி தரப்படும் என்று சொன்னவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். பேங்க்கில் பணம் போடுறாங்கன்னா பயந்துடாதீங்க, நாங்கள் மோடி கிடையாது. 15 லட்ச ரூபா தரேன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் தராமல் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மோடி நாங்கள் கிடையாது. சொன்னதை செய்யக்கூடிய அரசு நம்முடைய அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இப்படி தேடி தேடி மக்களுக்கான, ஏன் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னார்? வறுமையை ஒழிப்போம், நாங்கள் வறுமையை ஒழிப்போம் என்று சொன்னார். இன்னைக்கு வறுமையை ஒழிச்சாரா? பேசுறதெல்லாம் என்ன, திமுகவை ஒழிப்பேன், திமுகவை அழிப்பேன் தானே இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. வறுமையை ஒழிக்கிறத பற்றியா நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஆக அப்படிப்பட்ட மோடி அவர்கள் அவருடைய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதி ஆயோக் என்கின்ற அந்த குழுவே சொல்லுது, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வறுமையோட பாதிப்பு இல்லாத மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான். ஏறத்தாழ 2.2% பேர் தான் வறுமையில் பாதிச்சிருக்காங்கன்னு சொல்கிறான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஒரு பொறாமை, என்னப்பா திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி இப்படி எல்லாருடைய வாழ்க்கையை மேம்படுத்திட்டே போனாங்கன்னா நாங்கள் எப்படி அரசியல் செய்வது என்பதுதான் மோடியோட கவலை இன்றைக்கு.
ஆக இந்த 2.2% என்று வரும்போது அதிலும் 5 லட்சம் பேரை இன்றைக்கு கணக்கு எடுத்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த 5 லட்சம் பேர் யார் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லோருக்கும் எல்லாம் சென்றடைய வேண்டும் என்கிற விதத்தில் அதற்கு தனியாக ஒரு திட்டத்தை இன்றைக்கு அவர் தீட்டியிருக்கிறார். ஆக இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது அவங்களுக்கு பொறாமை. சரி, நாம குஜராத் மாடல் குஜராத் மாடல் 2014 சொல்லி எப்படியாச்சும் உட்காந்துட்டோம். ஆனால் இவங்க திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி இன்றைக்கு இவ்வளோ பெரிய வளர்ச்சியை நோக்கி இந்த தமிழகத்தை கொண்டு செல்லும் பொழுது நாளைக்கு நம்முடைய இடத்திற்கே ஆபத்து வந்துடும் போல இருக்கு. இதே தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே பிரதமராக வந்தாலும் வந்துருவார் பாருங்கிற பயம்தான் இன்றைக்கு உங்களை பேச வைக்கின்றது. ஆக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வருகின்ற திட்டத்தை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்பதற்காக தான். ரொம்ப ஈஸியாக நீங்கள் சொல்லலாம், அதான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம்ல, நீங்கள் தான் ஆட்சிக்கு வந்துட்டீங்கள, நீங்கள் தான் அமைச்சராக முதலமைச்சராக வந்துட்டீங்க, அப்புறம் என்னங்க பிரச்சனை நீங்கள் கேட்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்முடைய கையை கட்டி போடுறாங்க. இன்றைக்கு நமக்கு வர வேண்டிய ஒரு முறை சிம்பிளாக நான் சொல்கிறேன், நான் அவருடைய பார்வை நம்முடைய தமிழகத்தின் மீது எப்படி இருக்குன்னு நான் சிம்பிளாக சொல்ல, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்றைக்கு நமக்கான வரி வருவாயை பார்க்கும் பொழுது நம்ம யாரை நம்பி இருக்குன்னு அவசியமே கிடையாது. நாமே நம்முடைய அரசே தனித்து நிற்கலாம், யார்கிட்டையும் கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட வரி வருவாய் நமக்கு வருது. அதை பார்க்குறான் அவன், இவ்வளோ வரி வருவாய் வருதா, அப்போ அவங்க நம்மக்கிட்ட எதுக்கும் வரமாட்டாங்களா, நம்மக்கிட்ட வந்தாதானே ஒரு கட்டுப்பாடு இருக்கும், அப்போ தானே இவங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஜிஎஸ்டி அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இந்த ஜிஎஸ்டி என்பதை கொண்டு வந்தது மட்டுமல்ல, அந்த வரியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க 100 ரூபா கொடுக்குறீங்க, ஒரு மாதம் கழிச்சு நீ 100 ரூபா கொடுத்தீல, இந்தா 26 ரூபா கொடுத்துட்டேன் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? ஆக நம்முடைய வரி பணம் 1 ரூபா கொடுத்தா வெறும் 26 காசு கொடுக்குற அளவிற்கு இன்றைக்கு சொல்றது மட்டுமல்ல, அதற்கான இழப்பீடு ஒரு வருஷத்துக்கு 20,000 கோடி நமக்கு வரணும். அந்த 20,000 கோடியும் தராமல் இருக்கிறாங்க. இது ஒரு புறம். ரேஷன் கடை ரொம்ப நல்லா இருக்கா தமிழ்நாட்டில்? எங்கே பார்த்தாலும் விநியோகம் சரியாக சென்று கொண்டிருக்கின்றதா? என்ன பண்ணலாம் நம்ம? சரி, ஒரே நாடு ஒரே ரேஷன் கொண்டு வரோம், நம்ம வடநாட்டை சார்ந்திருக்கிற எல்லாத்தையும் உள்ளே தள்ளிவிடுவோம், அவனுக்கும் ரேஷன் கார்டை வாங்கி கொடுத்து அவனுக்கும் ஓட்டுரிமையை வாங்கி கொடுத்து அனைவரையும் நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாம் என்கின்ற திட்டத்தை உள்ளே புகுத்துகிறார்கள். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தான் இல்லைன்னு சொல்ல, தனக்கு மீறி தான் தானம் தர்மங்கிறதையும் எண்ண வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்குது என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். சரி, சாலைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கா? நல்ல அருமையான திட்டங்களை தீட்டுகிறார்களா? சாலையை ரொம்ப அழகாக செஞ்சுட்டாங்களா? என்ன பண்ணலாம்? சரி, நகாய் பக்கம் அதை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு ஒரு டோல் பூத்தை போட்டு அதுலேருந்து நம்ம வசூலிச்சிடலாம். எங்கெங்கெல்லாம் அவர்கள் நம்மளை சுரண்டுகிறார் என்பதற்காக அதை சொல்கிறேன். கல்வித்தரம் மிக அழகாக இருக்கின்றதா? முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல இந்தியாவிலே 2வது இடத்தில் தமிழ்நாடு இருக்கின்றதா? கல்வித்தரம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றதா? அப்போ என்ன பண்ணலாம்? புதிய கல்விக் கொள்கையை ஒன்று திணிப்போம். நம்ம மீண்டும் குலக்கல்விக்கு இவங்க போட்டோம், மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துடுவோம். இப்படி எல்லா விதத்திலும் இவர்களுக்கு நெருக்கடி கொடுத்தோம்னா இவர்களை நாம் கட்டுப்படுத்தலாம், இவங்களை கடைசி இடத்துக்கு கொண்டு போயிடலாம் என்கிறதுக்காக புதிய கல்விக் கொள்கையை இன்றைக்கு கொண்டு வருகிறார்கள்.
சரி, சுகாதாரம் மிக அருமையாக கட்டமைப்பு இருக்கின்றதா? கலைஞர் காலத்திலேருந்து இந்த அளவுக்கு கட்டமைப்பு இருக்கின்றதா? எனது 9000 துணை சுகாதார நிலையம் இருக்கின்றதா? 2000 துணை பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்கின்றதா? வட்டார சுகாதார நிலையம் இத்தனை இருக்கின்றதா? சமுதாய சுகாதார நிலையம் இத்தனை இருக்கின்றதா? ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு கல்லூரி இருக்கின்றதா? மாவட்ட மருத்துவமனை இருக்கின்றதா? மல்டி ஸ்பெஷாலிட்டி இருக்குதா? அப்போ என்ன பண்ணலாம்? எல்லாம் தமிழ் பிள்ளைங்களே படிச்சுட்டே போயிட்டா நம்முடைய வடநாட்டை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளை எப்படி உள்ளே திணிக்கிறது? என்ன பண்ணலாம்? சரி, நீட்டுன்னு ஒன்று கொண்டு வருவோம். இப்படி நம்மளுடைய பிள்ளைகளுடைய கனவுகளை சிதைக்கக்கூட நீட்டை கொண்டு வராங்க. என்னது, தமிழ்நாடு முழுவதும் இத்தனை அணைகள் இருக்கின்றதா? இவ்வளோ அணைகள் வந்துச்சுன்னா அவங்க வளத்தோடு இருப்பார்களே, நம்மளை நோக்கி எப்படி வருவார்கள்? சரி, புதிய அணை பாதுகாப்பு சட்டம் ஒன்று கொண்டு வருவோம். நாம் எப்போ சொல்லுவோம் அப்போதான் அவங்க தண்ணி திறக்கணும் என்று அந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வருகிறார்கள். வனவிலங்கு வனங்கள் இவ்வளவு இருக்கின்றதா? இந்த வனத்தை இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் 27% இருக்கின்ற வனத்தை இன்றைக்கு 34% அதை பெருக்க வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை கொண்டு வரும்போது இப்படி கொண்டு போகிறாங்களா? சரி, வன பாதுகாப்பு சட்டம் ஒன்று கொண்டு வரோம், இருக்கிற பழங்குடியினா வெளியில் தள்ளிட்டு எல்லா வனத்தையும் நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வரோம் என்று அது ஒரு சட்டம். என்னது, நெய்வேலியில் இவ்வளோ நிலக்கரி கிடைக்கின்றதா? இந்த அளவுக்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறார்களா? சரி, அதற்காக ஒரு புதிய ஒரு மின்சார சட்டத்தை கொண்டு வந்து அதையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று பார்க்கிறார்கள். வேலை வாய்ப்பு அதிகமாக இன்றைக்கு 8,60,000 கோடியை உள்ளே முதலீடு கொண்டு வந்து வருங்காலத்தில் இன்றைக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரப்போகிறார்களா? என்ன பண்ணலாம்? சரி, அவர்கள் நடத்தக்கூடிய அந்த தேர்வு ஆணையத்தில் நம்முடைய வடநாட்டை சார்ந்தவங்க எழுதலாம் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம். கொண்டு வந்துட்டால் நம்முடைய வடநாட்டை சார்ந்தவர்களை அங்கே உள்ளே கொண்டு வந்துடலாம் என்கின்ற அந்த ஒரு சட்டம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே இந்த உரிமைகளை விட்டு கொடுத்தது யார் என்று சொன்னால் இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்திருக்கின்ற அதிமுகவை சார்ந்தவர்கள். கொஞ்சம் கூட சிந்திக்காம தங்களுடைய பதவியை காப்பாற்றி கொண்டால் போதும் என்கின்ற ஒரே எண்ணத்தில் அவங்க எது கேட்டாலும் உடனடியாக. அதனால தான் நேற்று நான் திருச்சியில் பேசும்போது சொன்னேன், கூட்டத்தில் பேசும்போது சொன்னேன், மோடி அரசு மிரட்டுனா பயந்து போறதுக்கு நாங்கள் அண்ணா திமுக அல்ல, இது அண்ணாவின் திமுக என்று நான் சொன்னேன். மோடி அவர்களே, நீங்கள் இந்தியாவில் எந்த இடத்திற்கு வேணாலும் சென்றிருந்திருக்கலாம், அங்கே இருக்கிற நாடெல்லாம் வேற நாடு, இது எங்கள் அண்ணா உருவாக்கிய தமிழ்நாடு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. உரிமைக்காக இன்றைக்கு மாநில உரிமை என்று வரும்பொழுது ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், அதை காக்க வேண்டும் என்று சொன்னால் அது கலைஞர் காலத்திலிருந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய காலம் வரைக்கும் கொடுக்கின்ற முதல் குரல் தமிழகத்திலிருந்து தான் செல்லும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன் நம்ம 40 நமதே 40 நமதே நம்ம ஏன் சொல்லணும்? 400 நமதே நம்ம சொல்லுவோம். நம்ம ஏன்னா இன்றைக்கு வெற்றி என்பது நம்மை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கின்றது. முதல்ல பேசுகிறவங்க இந்த பத்திரிகைக்காரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொல்கிறதெல்லாம் மோடி ஒரு மிகப்பெரிய ஆளுமை, மோடி எதுக்கிறதுக்கு யாருங்க இருக்கா, என்னங்க மோடி தானங்க திருப்பி வருவார், இது ஒரு பேச்சு, பேசுகிற பேசுகிற பேசிட்டு போகிறோம் நம்ம. அதனால் ஒன்றை மட்டும் இங்கே இருக்கின்ற வேலூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற வெறும் மக்கள்னு சொல்ல மாட்டேன், உங்கள் ஒவ்வொருத்தரையும் புரட்சியாளர் தான் நான் சொல்லுவேன். நான் புரட்சி ஏற்படுத்திய மண்ணிலிருந்து வந்தவர்களையும் புதுசாக நான் உங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்லை. 2019ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில், ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. 2019 ஜார்க்கண்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. 2019 மகாராஷ்டிராவில் நடந்தது என்னவென்று தெரியும். அங்கே என்னென்ன குழப்பங்களை விளைவித்தார்கள், கட்சியை பிரித்தாங்க, சிவசேனாவை உடைச்சாங்க, அதில் உள்ளே பூந்தது தான் பாரதிய ஜனதா. 2020 டெல்லியில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. அதே போன்று 2020 சட்டமன்ற தேர்தலில் பீகாரில் என்ன நடந்துன்னு தெரியும். நிதிஷ்குமார் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்தார். பிறகு ஆர்ஜேடியோட கூட்டணி வச்சுக்கிட்டு பாரதிய ஜனதா கழட்டி விட்டு ஆர்ஜேடியோட கூட்டணி வச்சுட்டு ஆட்சிக்கு வந்தார். காலம்பர ஆர்ஜேடியை கழட்டி விடுறாரு, மாலை திருப்பி பிஜேபியோட ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைச்சிட்டு இருக்கிறாரு. இதுதான் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜனநாயக படுகொலை பார்த்து.